சுபா மேடம், சுபா சதிஷ்குமார்
சார் சொல்லுங்க சார்.
நம்முடைய வழக்கறிஞர் இளந்தமிழ் அவர்கள் ரொம்ப இறுக்கமான மனதோடு பேசினார். ஒரு தந்தையாக அப்படித்தான் பேச முடியும். இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் பள்ளியில் எங்கே நடந்திருக்குன்னா அதிர்ச்சி ஊட்டக்கூடிய அளவில் மூன்று ஆசிரியர்கள் அரசு பள்ளியில் சின்னசாமி, ஆறுமுகம் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆதி திராவிட நலத்துறை சார்ந்த ஹாஸ்டலில் நடந்திருக்கு. திருச்சி மேல்புதூர் பள்ளியில் மாணவி பள்ளியிலிருந்து வரும்போது ஏழு பேர் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்திலும் இதை போன்ற கொடுமை, தஞ்சை ஒரத்தநாடு. இப்படி இந்த வழக்குகள், இந்த மாதிரியான தவறுகள் தமிழ்நாட்டில் தொடர்வது பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கியிருக்கிறது. இது கானாவா, கென்யாவினுடைய புறநகர் பகுதியா, அல்லது நைஜீரியாவா, டான்சானியாவா, எத்தியோப்பியா என்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. நாகரிக சமூகம் உள்ள இந்த தமிழ்நாட்டில் தொடரும் இந்த பாலியல் பலாத்காரத்தை எப்படி பார்க்குறீங்க சுபா?
சார், பொதுவாகவே கோவிடுக்கு பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இங்க இந்தியா முழுவதுமே அதிகரித்துதான் காணப்படுகிறது. அதுல கொஞ்சம் ஹை ரேட் இருக்கிறது பாத்தீங்கன்னா டெல்லி, ஆந்திர பிரதேஷ், கேரளா, tamil nadu அதெல்லாமே டாப்ல இருக்காங்க. ஆனா கிரைம் ரேட் வந்து எங்க கம்மியா இருக்கு இந்த கோவிடுக்கு பிறகுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான விஷயமா, படிப்பறிவே இல்லாத மாநிலமா நம்ம சொல்லப்படுற வடகிழக்கு மாநில மாநிலங்களான அஸ்ஸாம்லயும் ஒரிசாலையும் ஹிமாச்சல் பிரதேஷ்ல கூட இந்த கிரைம் ரேட் வந்து கம்மியா இருக்கு. தமிழகம் தற்போது பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கும் மாநிலத்துல ஐந்தாவது இடத்தை வகிக்கின்றது. போக்சோ, பெண்களுக்கு எதிரான போக்சோ வழக்குகளில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது தமிழகம் சார். இருபத்தி ஒரு சதவீதம் டே பை டே இன்க்ரீஸ் ஆகுது. இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு பெண் அபியூஸ் பண்ணப்படுகிறாள். அது பெண்களா இருக்கட்டும் சிறுமிகளாக இருக்கட்டும் அபியூஸ் பண்ணப்படுகிறாள்னு சொல்லப்படுது. ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தி அந்த ட்ரெயின்ல இருந்து தள்ளிவிட்ட சம்பவம் பார்க்கும் போதே நெஞ்சு பத பதன்னு சார். ஆஹ் இவள இந்த மாதிரி ஒரு குற்றம் செய்தவரை சுமந்தவளும் ஒரு பெண் தானே அப்படின்னு நமக்கு நினைக்க தோன்றியது. அந்த பையன் ஹேபிச்சுவல் அஃபெண்டர் தான். அவன் ஏற்கனவே குற்றவாளின்னு பல முறை நிரூபிக்கப்பட்டிருக்கான். அவனுக்கான தண்டனைகள் முறையாக கிடைக்கப்பட்டிருக்குமே ஆனால், நீதி தாமதப்படாமல் கிடைக்கப்பட்டிருக்குமே ஆனால் அவன் இந்த குற்றத்தை செய்வதற்கு ஏதுவாக இருந்திருக்காது. அடுத்ததாக ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க, ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இளம் குழந்தைகளுக்கான திருமணம் தமிழகத்தில் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி ஒரு சதவீதம் ரேப் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பாக இருபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் தலித் அந்த சமூக சமூகத்தை சார்ந்தவர்கள் இளம் பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள். பெண்கள் சார், இளம் பெண்கள்னு இல்ல, வயதானவர்கள்னு இல்ல, அதை அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக சீரழிக்கப்படுகிறார்கள். நம்ம சமூக நீதிங்கிறோம், பெண்களுக்கான பாதுகாப்புங்கிறோம், எல்லாமே நம்ம இங்க ஹையஸ்டா கொடுக்குறோங்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இருபத்தி நான்கு சதவீதம் குழந்தைகளுக்கு எதிரான சைல்டு அபியூஸ் அது வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு.
இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சார்ஜ் ஷீட்டே முப்பது சதவீதம் தான் போடப்படுறாங்க. நம்ம இவ்வளவு வருது இல்லையா, இப்ப ஆஃப் லேட் வந்து நமக்கு அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றோம். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தமிழக அரசு பதவி ஏற்கும் போது எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு போக்சோ கேஸ் மட்டும் பெண்டிங்ல இருந்தது. அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது போல இருநூற்றி இரண்டு தான் கன்விக்ஷன் கேசஸா இருந்தது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தமிழக அரசு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. எதுக்கு இந்த கேஸ் எல்லாம் என்ன பிரச்சனை, இதெல்லாம் எப்படி தீர்க்கணும் அப்படின்லாம் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. What is the report submitted by that committee? அந்த ரிப்போர்ட்டினுடைய நிலை என்ன இன்று? ஆனால் அதே போக்சோ போக்சோ சட்டத்துல பத்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கேஸ்கள் வந்து பெண்டிங்கா இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. சமீபத்துல கூட பார்த்தோம், இரண்டு குழந்தைகளுக்கு இருபது பேர் செய்து பாலியல் வன்கொடுமை வழக்குல கிட்டத்தட்ட இருபது வருடம் தண்டனை கொடுத்திருப்பதாகவும் அதை எதிர்த்து இவர்கள் மேல்முறையீடு செய்திருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சோ இந்த தண்டனை எல்லாம் எப்ப சார் நடக்க போகுது? இவங்க மேல்முறையீடு செஞ்சு அதுக்கு ஒரு அப்பீல் வந்து அதுக்கு ஒரு வாய்தா வாங்கி அதுக்கு ஒரு குற்ற நிகழ்வுகள் திரும்பி சாட்சியங்கள் எல்லாம் விசாரித்து எப்ப இதெல்லாம் நான் பண்ண போறாங்க? நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கு அந்த காலத்துல எல்லாம் ஒரு குழந்தைன்னு இருந்தாங்கன்னா வெளியில எங்க வேணா போவாங்க, எந்த வீட்டுல வேணா சாப்பிடுவாங்க, அப்பா பெரியப்பா சித்தப்பா அப்படின்னு முகம் அறிமுகம் இல்லாதவர்கள் கூட ஒரு நல்ல ஒரு நட்புறவுல அந்த குழந்தையை கையாண்டாங்க. ஆனா இன்றைக்கு எல்லா இடத்துலயுமே நெருக்கமான சொந்தங்கள் தான் அதிகமா இருக்காங்க. குழந்தைகள் பெற்றோர்களுக்கு பிறகு பள்ளிகளில் தான் அதிக நேரம் செலவிடுகிறார்கள். அந்த இடத்துல கண்ணியம் மிக்க ஆசிரியர்களால் கண்ணிய குறைவான செயல்பாடுகள் நடைபெறுவதை சமீப கால நிகழ்வுகள் நமக்கு காட்டுகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, பள்ளிகளில் நீங்க சொல்லித்தர ஆசிரியர்கள் எவ்வளவு கவனமா இருக்கணும். ஆசிரியர்கள்னாலே ஒரு மரியாதை வரணும். ஆஹ் ஒரு தெய்வம் தெய்வம் முன்னாடி வராங்க, இல்ல ஒரு ஆசிரியர் முன்னாடி வராங்க, நீங்க யார வணக்கம் சொல்லுவீங்க அப்படின்னு சுவாமி விவேகானந்தரை கேட்டபோது, என்னுடைய குருவுக்கு தான் நான் முதல்ல வணக்கம் சொல்லுவேன். என்னப்பா தெய்வம் வராங்க நீ குருவுக்கு சொல்றியே அப்படின்னு சொல்லும்போது, அந்த குருதான் எனக்கு அந்த தெய்வத்தையே வழிகாட்டியதுன்னு சொன்னாராம் சுவாமி விவேகானந்தர். அப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த இந்த தேசத்துல நம்ம எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை குழந்தைகளுக்கு இல்ல, பெண்களுக்கு இல்ல, நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களுக்கு நம்ம தரோம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணர வேண்டும்.
சுபா
மனிதர்கள் இங்க மனிதராக இல்லாமல் மாக்களாக, இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் இருந்து மிருகமாக மாறுவதை தான் நாம் இந்த நிகழ்வுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன சார். இது என்னோட முதல் பார்வையா நான் வைக்கிறேன்.
சுபாமா, உங்களோட நிறைவு கருத்தை ரொம்ப சுருக்கமா.
ஆஹ் சார், அதாவது நம்ம அதிகமான நிதி எந்த துறைக்கு ஒதுக்குறோம்னு பார்த்தா பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகமா நிதி ஒதுக்குறோம். ஆனா இங்க பள்ளி கல்வித்துறையில அடிப்படை வசதியான டாய்லெட்டு, குடிநீர் அந்த மாதிரியான ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ் கூட இங்க குழந்தைகளுக்கு வந்து சரியா கிடைக்கிறது கிடையாது. அதிகமா நிதி ஒதுக்குறதே அந்த ஒரு துறை வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் பண்பட்டு வளர்ந்தாதான் மாணவர்கள் வந்து நாளைக்கு சமூகத்துல வலம் வரும்போது நல்லவர்களாக வலம் வருவார்கள்ங்கிறதுக்காக அங்க எதுவுமே நம்ம செய்யறது கிடையாது.
சரி,
ரெண்டாவது, ஆறாயிரம் கேஸ் பெண்டிங்ல இருக்குங்கிறத பார்க்கும்போது ஐயாயிரம் கேஸ் இருபது வருஷத்துக்கு மேலாக இன்னுமே கூட போக்சோ சட்டத்தில் அந்த குற்றங்கள் வந்து பெண்டிங்ல இருக்கு, நிலுவையில இருக்கு நீதிமன்றங்கள்ல. இது வந்து தாமதிக்கப்பட்ட நீதிங்கிறத தான் மறுபடி மறுபடி நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்னொரு மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, மேடம் ரொம்ப ரைட்லி செட், நம்ம வந்து இந்த சமூகத்துல பெண்களை எப்படி கொண்டு போய் நிறுத்துறோம்.
ஓகே
சமீபத்துல ஒரு டீசர் ஒண்ணு வந்தது, நீங்க பாத்திருப்பீங்க. ஒரு பெண் வந்து ஃப்ரீ செக்ஸ் அப்படிங்கறத ரொம்ப சகஜமாக ஒரு பள்ளி பருவத்துல ஒரு பெண் வந்து ஃப்ரீ செக்ஸ பத்தி பேசுவதையோ இல்ல அடுத்தவர்களுடன் சகஜமாக பயணிப்பதையோ வந்து ரொம்ப ஓப்பனா கேட்கிற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட சமூகமா நம் சமூகம் பெண்களை தெய்வமாகவும் நதியாகவும் பாரத மாதாவாகவும் வணங்கி இந்த சமூகத்தில் இந்த மாதிரியான ஒரு டீசர்கள் கூட உங்களுடைய வக்ரங்களை வெளிக்காட்டுவதற்காக நீங்கள் வந்து உங்களுடைய வக்ரங்களை வெளிக்காட்டுவதற்காக நீங்க அந்த மாதிரி டீசர் கொண்டு வந்து பெண் இனத்தை அவமானப்படுத்துறீங்க.
சார், நிச்சயமாக. நன்றி
அததான் நான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்.
நன்றி சுபா, ரொம்ப சிறப்பு.